வணக்கம் குழந்தைகளே, சின்ன சிங்கம் லியோ வரான். ராஜாவாக ஆசையோடும் கனவோடும் வரான்.
ஒரு அழகான காட்டுல ஒரு சின்ன சிங்கக்குட்டி இருந்துச்சு. அவன் பேர் லியோ. பசுமை நிற கண்கள், மென்மையான முடி. லியோவுக்கு ஒரு கனவு இருந்தது. இந்த காட்டுக்கே ராஜாவாக வேண்டும். லியோ சிங்கக்கி குட்டி மாதிரி உருமினா, ஆனா பூனைக்குட்டி மாதிரி அம்யாவூன்னு வந்துச்சு. காட்டில் இருந்த அனைத்து பிராணிகளும் லியோவோட சத்தத்தை கேட்டு சிரிச்சாங்க. லியோ சோகமா ஒரு மரத்தடியில மௌனமா போய் உட்கார்ந்தான். அப்போ ஒரு அழகான குயில் வந்து அவனிடம் பேசினாள். துணிச்சலும் தயவும் இருந்தால் நீயே ராஜா என்றது அங்கே இருந்த குயில் சொன்னது. அந்த தினத்திலிருந்து லியோ எல்லாருக்கும் உதவி செய்யத் தொடங்கினான். ஒரு குட்டி யானை ஆற்றை கடக்க பயந்துச்சு. லியோ அவனோடு நடந்து அன்பு காட்டினான். ஒரு சிறு குரங்கு அழுதுச்சு. லியோ தனது வாழைப்பழத்தை